வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இந்த பல்வலி இருக்குது பார்த்திங்களா, அதை பற்றி தான் பேச போகிறேன். இந்த பல்வலி ரொம்ப ரொம்ப வேதனைக்குரிய விஷயம். ஒழுங்காக சாப்பிட முடியாது, தூங்க முடியாது. அது அப்படியே அது ஒரு வகையான மரண போராட்டம்னே சொல்லலாம். அது மட்டும் வந்துடவே கூடாது. பூச்சி பல் இல்லாத ஆளே கிடையாது. மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா நமக்கு ஸ்வீட் சாப்பிட்றோம், விரும்பி சாப்பிட்ற ஸ்வீட்டு அதெல்லாம் எதுவுமே சாப்பிட முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கும். குழந்தைங்க, குட்டி குழந்தைங்க இதெல்லாம் வந்து பார்த்திங்கனாக்கா ரொம்ப அவஸ்தைப்படுறது வந்து இந்த பல்வலி தான். ஸோ இந்த பல்வலிக்கு என்ன பண்ணலாம்? இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரூட் கெனால் வரைக்கும் போகாமல் நார்மலாக சொத்தப்பல் வந்துருச்சுன்னா, அந்த பெயின் வர ஆரம்பிச்சிருச்சுன்னா, வலி வந்துருச்சு அப்படின்னாலே நீங்கள் ஒன்றும் கவலைப்பட தேவையில்லை. நீங்கள் நேராக சித்தா ஸ்டோருக்கு போயிட்டு படிகார பஸ்பம் அப்படின்னு வாங்கிக்கோங்க. படிகார பஸ்பம் வாங்கிட்டிங்கனாக்கா நைட் படுக்க போகும்போது நம்ம என்ன பண்ணணும், கொஞ்சமாக அந்த காட்டன் எடுத்து இந்த படிகார பவுடராக இருக்கும், தண்ணியிலே அந்த ரொம்ப அதாவது கேப்பில் உள்ளே வைக்கிற அளவுக்கு அந்த பெயின் எங்கே இருக்கோ, இல்லைன்னா லைட்டாக இருந்துச்சுன்னா அந்த படிகாரத்தை பஷ்பத்தை மேலே வச்சாலே போதும். இப்படி தொடர்ந்து ஒரு 3 நாள் வச்சாலே பார்த்தீங்கன்னாக்கா அந்த பல்வலி எப்பேற்பட்ட பல்வலியாக இருந்தாலும் அது தீர்ந்து போகும். வைக்கும் போது லைட்டாக புளிப்பாக இருக்கும், அவ்வளோதான். மற்றபடி லைட்டாக வந்து பார்த்திங்கனாக்கா அந்த வைக்கிற இடத்துல நாக்கத்தில் கொஞ்சம் லைட்டாக மரத்து போகும். அது எந்த விதமான சைடு எஃபெக்ட்டும் கிடையாது. ஆனால் முழுமையாக பல்லில் இருக்கக்கூடிய அந்த பூச்சி செத்து போகும். ஸோ இப்போ வந்து நம்ம ரூட் கேனால் பண்ணணும், டாக்டர்கிட்ட போகணும், அதுக்கப்புறம் ஃபில்லப் பண்ணணும் அப்படின்னா நம்ம அவங்களுக்கு போகிறதுக்கு முன்னாடியே நம்ம அந்த பெயினை முதல் கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். அந்த பூச்சி செத்துரும். நம்ம அங்கே போனோன்னா அவங்க க்ளீன் பண்ணி அதை அடைச்சிருவாங்க, சரிங்களா? ஸோ அப்போது நல்லா டீப்பாக சொத்தப்பல் இருக்குது, அது பெயின் ரொம்ப அதிகமாக இருக்குனாக்கா, நம்ம தாங்க முடியாத வலி இருந்துச்சுனாக்கா நம்ம போயிட்டு அந்த மற்ற இதெல்லாம் வச்சா கேட்கும். பட் இது நல்ல பர்மனெண்ட் ரிலீஃப். சுத்தமாக அந்த உள்ள இருக்கக்கூடிய அந்த ஜெர்ம்ஸு, அந்த கிருமிகள், அந்த பாக்டீரியாஸ் எல்லாத்தையும் கில் பண்ணிடும். ஸோ ஒரு அற்புதமான ஒரு சித்தா மெடிசன் தான் இந்த சித்தா மெடிசன். நீங்கள் வந்து எல்லா கடையிலுமே கிடைக்கும், மேக்ஸிமம் நாட்டு மருந்து கடையிலையும் கிடைக்கும். ஒரு வேளை கிடைக்கலன்னா சித்தா ஸ்டோர் போயிட்டு அங்கே போயிட்டு படிகார பஸ்பம்னு கேட்டிங்கன்னா தருவாங்க. அதை எடுத்துகிட்டு வந்து வச்சுக்கிட்டு நம்ம பல்லு வலிக்கு அந்த சொத்த பல்லை வச்சுக்கிட்டே வந்தோம்னாக்கா நாளடைவில் ஃபஸ்ட்டு பெயின் நின்றுடும். ஃபஸ்ட்டு தடவை வைக்கும் போதே பெயின் நின்றுடும். செகண்ட் டைம் ரொம்ப அதிகமாக உள்ளார பஸ் வச்சுருந்துச்சுன்னா நமக்கு ஒரு 2-3 நாள் எடுத்துக்கும், அவ்வளோதான். பட் ஆனால் முன்னாடி இருந்த பெயின் இருக்காது. ஸோ சொத்த பல்லுக்கு நல்ல ஒரு தீர்வை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான மருந்து இந்த மருந்து. எந்த விதமான சைடு எஃபெக்டில் அது வைக்கும் போது அந்த தண்ணியை முழுங்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. நம்ம சாதாரண அந்த படிகார பஸ்பத்துலேருந்து எடுக்கிறது தான். ஸோ பெஸ்ட்டு, ஹெல்த்துக்கும் நல்லது, வாயில் கிருமி எதுவுமே இருக்காது. ஸோ அதனால் வச்சு பயன்பெறுங்கள், பெயின் கண்டிப்பாக இருக்காது. அதுக்கப்புறம் போய் நம்ம டாக்டர்கிட்ட போனோம்னாக்கா அவங்க வந்து அதுக்கு அவங்க க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம தைரியமாக இருக்கலாம். உள்ள வந்து பூச்சி எதுவுமே இல்லை, அவங்க அடைக்கலாம் அப்படிங்கிறது. ஒரு வேளை பூச்சியோட வச்சு அடைச்சிட்டாங்கன்னா என்ன பண்ணுறது, சில பேரோடைய டவுட்டு. அப்படிலாம் இருக்காது. ஸோ டாக்டர்கிட்ட போகிறதுக்கு முன்னாடியே பெயினை ஃபஸ்ட்டு நம்ம சுத்தமாக நிறுத்திடலாம், பல்லையும் காப்பாற்றிடலாம். ஆரம்ப நிலையிலே இதை நம்ம செஞ்சு வச்சிட்டோம்னாக்கா பெஸ்ட்டு. நமக்கு வந்து பெருசாக கிராவிட்டி வராமல் சூப்பராக பல்லை மெயின்டைன் பண்ணலாம். அது இல்லாமல் பல்லும் நல்லா சுத்தமாக இருக்கும். ஸோ இது ஒரு இந்த டிப்ஸ் பயன்படுத்துங்கள். நன்றி, வணக்கம்.